ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துதல்கள். தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், கர்த்தர் உங்களுக்கு புதிய ஆரம்பத்தை தரப்போகிறார். வாசிக்கலாம். ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
புதிய காரியத்தை நான் செய்ய போகிறேன், அது இப்பொழுதே தோன்றும். தேவஜனமே, தேவன் ஒரு மனிதனை அழைத்து ஆசீர்வதிக்கும் பொழுது அவங்களுடைய பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒழிய பண்ணுகிறார். அவங்களுடைய வாழ்க்கையில புதிய ஆரம்பங்களை, புதிய காரியங்களை செய்கிறார். நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கும் பொழுது அவருடைய தகப்பன் அவருக்கு உயர்ந்த தகப்பன் சொல்லி அர்த்தம் கொள்ளக்கூடிய ஆபிராம் அப்படிங்கிற பெயரை வைத்திருந்தார். ஆனா ஆண்டவரோ உயர்ந்த தகப்பன் அல்ல, நீ ஜாதிகளுக்கே தகப்பனா இருக்கும்படி ஆபிரகாம் அப்படின்னு பெயரை வைத்து அவருடைய வாழ்க்கையை அநேகம் ஜாதிகளுக்கு தகப்பனா மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்தார். அதே போல யாக்கோபு ஒரு எத்தனா இருந்த பொழுது கர்த்தர் அந்த யாக்கோபை சந்தித்து, மகனே, இனிமேல் நீ எத்தனை அல்ல, இஸ்ரவேல், நீ மனுஷனோடும் தேவனோடும் போராடி மேற்கொள்ளணும்னு சொல்லி மேற்கொண்டவன்னு சொல்லி அவருடைய பெயரை இஸ்ரவேலாக்கி பனிரெண்டு கோத்திர பிதாக்கள் அவரோட சந்ததியில எழுப்பி ஆசீர்வதித்து கனம் பண்ணினார். அதே போல தாவீது ஒரு ஆடுகளுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருந்த சாதாரண ஒரு வாலிபன் தான். அந்த வாலிபனை கர்த்தர் அழைத்து ஆசீர்வதித்து முழு இஸ்ரவேல் தேசத்துக்கும் சமஸ்த ராஜாவா மாற்றினார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அற்பமா இருக்கலாம், ஆனா அந்த மனிதனை தேவன் அழைத்து புதிய ஆரம்பங்களை கொடுக்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தேவன் மாற்றுவதற்கு முன்பாக அவன் புதிய மனுஷனாக மாற தேவன் விரும்புகிறார். பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். இரண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையன ஒளிஞ்சு போகணும்னு சொல்லி வேதம் சொல்லுது. இன்னைக்கு நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறோம், ரட்சிக்கப்படுகிறோம். ஆனா இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அந்த பழைய சுவாபங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கு. அவிசுவாசம், கீழ்ப்படியாமை, உலகம் அவர்களுக்குள்ள இருக்குன்னு சொன்னா தேவன் அவர்களை புதிய ஆரம்பம், புதிய ஆசீர்வாதங்களை கொடுக்க முடியாது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா பழைய ஜென்ம சுவாபங்கள் அவர்களுக்குள்ள ஒழியணும். புதிய மனுஷன் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். ஆண்டவர் எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அழைக்கும் பொழுது நானூத்தி முப்பது வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் பத்து வாதைகளை எகிப்து தேசத்துக்கு அனுமதித்து ஓங்கிய புயத்தினாலையும் வல்லமையான கரத்தினாலையும் அவர்களை விடுவித்து அழைத்து கொண்டு வருகிறார். பலத்த அற்புதங்களை அந்த இஸ்ரவேல் ஜனங்க பார்க்குறாங்க.
புருஷர்கள் மாத்திரம் ஆறு லட்சம். அப்ப மனைவி பிள்ளைகள் தோராயமா நாற்பது லட்சம் பேர் இருந்திருக்கலாம். செங்கடல் ரெண்டா பிளக்கிறத பார்க்குறாங்க. அடுத்தடுத்த பலத்த அற்புதங்கள். இவ்வளவு அற்புதங்கள் நடந்தும் தேவன் இவர்களுக்கு ஆகாரமாக வானத்திலிருந்து தேவதூதர்கள் சாப்பிடக்கூடிய Manna வை கொடுத்தார். கண்மலையிலிருந்து அவர்களுக்கு தண்ணீரை புறப்பட்டு வர பண்ணினார். பகல்ல மேகஸ்தம்பம், இரவுல அக்னி ஸ்தம்பம். பெரிய பெரிய அற்புதங்களை அவர்கள் வாழ்நாட்கள்ல கேள்விப்படாத அற்புதங்கள், பார்க்காத அற்புதங்களை தேவன் செய்தார். ஆனாலும் சூழ்நிலைகள் எதிர்மறையா இருந்த பொழுது அவங்க பயப்பட தான் செஞ்சாங்க, முறுமுறுக்க தான் செஞ்சாங்க. கானான் தேசத்துக்கு முன்பாக அந்த தேசத்தை வேவு பார்க்கும்படி மோசே பனிரெண்டு கோத்திரங்களுக்கு ஒவ்வொருவராக தேர்ந்தெடுத்து பனிரெண்டு பேரை கானான் தேசத்தை வேவு பார்க்க அனுப்பினார். இதை நீங்க தொடர்ந்து அந்த எண்ணாகமத்தின் புஸ்தகங்கள்ல பதிமூணாவது அதிகாரங்களை நம்ம வாசிக்க முடியும். வேவு பார்க்கறதுக்கு போறாங்க. அவங்க பார்க்கும் பொழுது அந்த தேசம் மலைகளுள்ள தேசம், பள்ளத்தாக்குகள் உள்ள தேசம். அந்த ஜனங்கள்லாம் பார்க்கறதற்கு ராட்சசர்களை போல இருக்கிறாங்க. அதன் நிமித்தம் அந்த சூழ்நிலையை பார்த்து அரணிப்பான பட்டணம், பலத்த ஜாதிகள், ராட்சச மனிதர்கள், இதை பார்த்த உடனே பயந்து அவர்களுக்கு முன்பாக நாங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறோமே, இவ்வளோ பெரிய ராட்சச மனிதர்களோட எப்படி போராட முடியும்? அவங்க நினைச்சாங்க, கர்த்தர் போராடலை, நாங்கள் தான் போராடுறோம்னு சொல்லி நினைத்து கொண்டாங்க. அதனால அந்த பன்னிரெண்டு பேர் பார்த்துட்டு வந்தவங்கள பத்து பேர் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறார்கள். வாசிக்கலாம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது முப்பத்தி மூன்றாவது வசனம்.
நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள்.
துர்ச்செய்தி. இவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் அந்த முழு இஸ்ரவேலரும் கேட்க போறாங்க. இந்த பன்னெண்டு பேர் தான் அந்த கானான் தேசத்தை வேவு பார்க்க போயிருக்காங்க. மற்ற ஜனங்கள்லாம் அந்த தேசத்தை வேவு பார்க்க போயிருக்கிறாங்களே, அதை நம்ம முறியடிச்சிடலாம்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. வந்த ஜனங்க பத்து பேர், அவர்கள் ராட்சச மனிதர்கள், அவர்களுக்கு முன்னால் நாங்கள் வெட்டுக்கிளியை போல இருக்கிறோம், அவங்கள நம்ம மேற்கொள்ள முடியாதுன்னு சொல்லி துர்ச்செய்தியை பரப்பினார்கள். தேவஜனமே, பரிசுத்த வேதாகமத்தில் அந்த பத்து பேரும் முறுமுறுக்கிறாங்க. அதில் ரெண்டு பேருக்கு மாத்திரம் தேவன் வேறு ஆவியை அவர்களுக்குள்ள இருந்தது.
அந்த ரெண்டு பேருக்குள்ள காலேப் யோசுவா, அந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் வேறு ஆவி இருந்துச்சு. அதுதான் விசுவாசத்தின் ஆவி. அவர்கள் யோசுவா, காலேப். இந்த காலேப்புடைய வார்த்தையை வாசிக்கலாம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரம் முப்பதாவது வசனம்.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான்.
காலேப் சொல்லுகிறாரு, மோசேவுக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம எளிமையா ஜெயிக்கலாம். தேவஜனமே, இவங்க சாதாரண மனிதர்கள் தான். ஆனா இவங்க பார்த்த ஜனங்கள் ராட்சசர்களை போல இருக்கிறாங்க. ஆனா காலேப்புடைய வார்த்தை என்ன? நம்ம எளிமையா ஜெயிக்கலாம். இன்னைக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும்போது விசுவாசமா இருக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. சூழ்நிலைகள் எதிர்மறையா இருக்கும்போது, பிரச்சனை பயங்கரமா இருக்கும்போது, போராட்டம் வரும் பொழுது, மனிதர்களுடைய நிந்தனை நம்மளை நோக்கி வரும் பொழுது, செய்யாத குற்றத்தை நம்ம செய்தோன்னு குற்றம் சாட்டப்படும் பொழுது நம்ம விசுவாசமா இருக்கிறோமா? ராட்சச மனிதர்களை பார்த்த காலேப் சொல்லுகிறார், நம்ம எளிமையா ஜெயிக்கலாம். அவருக்குள்ள இந்த விசுவாசம் எப்படி வந்துச்சு? எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுடன் புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம். ஆனா இந்த விசுவாசத்தை அன்னைக்கே காலேப்போட இருதயத்துக்குள்ள அவருக்கு இருந்துச்சு. ஆண்டவர் சொல்லுகிறார், மோசே, இந்த ஜனங்க இந்த வனாந்தரத்துல பத்து முறை முறுமுறுத்தாங்க. வாசிக்கலாம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
என் மகிமையையும் நான் எகிப்திலும் வனாந்தரத்திலும் செய்த என் அடையாளங்களையும் கண்டிருந்தும் என் சத்தத்துக்கு செவிகொடாமல் இதனோடே பத்து முறை என்னை பரீட்சை பார்த்த மனிதரில் ஒருவரும்.
எகிப்துல பார்த்த அற்புதத்தை அவங்க பார்த்திருந்தோம், வனாந்தரத்துல நான் செய்த அற்புதங்களை பார்த்து என்னுடைய மகிமையை அவங்க நினைக்காம இப்படி என்ன என்ன செய்றாங்க, கனவீனம் பண்றாங்க, முறுமுறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்க புறப்பட்ட ரெண்டு பேர், காலேப் யோசுவாவை தவிர பெரியவர்கள் ஒருவரும் கானானுக்குள்ள போகல. அத்தனை பேரும் வனாந்தரத்தில் மடிந்தார்கள். தேவஜனமே, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். இந்த காலேப் புதிய மனுஷனாய் இருந்தார், தேவனுடைய ஆவியை பெற்ற மனுஷனாய் இருந்தார். இரண்டாவது காரியம், அவருக்குள்ள புதிய பலன் இருந்துச்சு. அதையும் நம்ம பார்க்க போறோம். வாசிக்கலாம் யோசுவாவின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் பதினோராவது வசனம்.
மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பெலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமாய் இருக்கிறதற்கு அப்போது எனக்கு இருந்த பெலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது.
காலேப் சொல்லுகிறாரு, மோசே எங்களை வேவு பார்க்க அனுப்பிக்கும் பொழுது அவருடைய வயது தோராயமாக நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ள. இப்ப வனாந்தரத்துல நாற்பது வருடங்கள் கழித்தும் காலேப் சொல்லுகிறார், இப்ப அவருடைய வயது எண்பது வயதுக்கு மேல. இப்ப காலேப் சொல்றாரு, எப்ப என்னை மோசே வேவு பார்க்க அனுப்பிச்சாரோ அன்னைக்கு இருந்த அதே பலன் இப்ப எனக்கு எண்பது வயசுலயும் இருக்குது.
நாற்பது வயதுல இருந்த பலன் இப்பயும் எனக்கு அந்த பலன் இருக்கு அப்படின்னு சொல்றாருன்னு சொன்னா, தேவஜனமே, இது எந்த வகையான பலன் அப்படின்னா மாம்சத்துடைய பலன் இல்லை. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் சொல்லி அப்போஸ்தலர் ஒன்று எட்டுல வாசிக்கிறோம். இவருக்குள்ள பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினால் உண்டான பலன் இருந்ததுனால இவர் ஜெயிக்கிறவராய் இருந்தார், இவர் மேற்கொள்ளுகிறவராய் இருந்தார். யுத்தங்களை யோசுவா கூட இணைஞ்சு செய்யும் பொழுது அந்த கானான்ல ஏழு ஜாதிகளையும் முப்பத்தி ஒரு ராஜாக்களை முறியடிக்கிறதற்கு தேவன் இவரை வல்லமையாக பயன்படுத்தினார். இந்த கானான்ல உள்ள தேசங்கள்ல முக்கியமா இவர் போரிட்ட பகுதின்னு பார்த்தீங்கன்னா மலைப்பகுதி. இந்த மலைப்பகுதியில அந்த ராட்சச மனிதன், ராட்சச அரசனுடைய பெயர் அர்பா. இந்த மனிதனுடைய கட்டுப்பாட்டில் அதை சுற்றிலும் அறுபத்தி ஆறு கிராமங்கள் இருந்துச்சு, அறுபத்தி ஆறு பகுதிகள், பட்டணங்கள் இருந்துச்சு. இந்த மலை நாட்டில் தான் இந்த காலேப் யுத்தத்தை தொடங்கினார், யுத்தம் செய்தார். அப்படி யுத்தம் செய்யும் பொழுது சம பகுதியில் யுத்தம் செய்கிறது வேற, பள்ளத்தாக்கு பகுதியில் யுத்தம் செய்கிறது வேற, மாறா மலை பகுதியில் யுத்தம் செய்கிறது வேற. ஏன் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நமக்கு தெரியும், ஒரு மலை பகுதியில் நம்ம ஏறுகிறதே கஷ்டம். ஏறுகிறதா இருந்தாலே நம்மளுடைய பலன் குறையும், ஒரு வேலை செய்ய முடியாது, மூச்சு வாங்கும். ஆனால் இவர் மலைப்பகுதிகளை ஏறி யுத்தம் செய்திருக்கிறார். அப்படி யுத்தம் செய்யும் பொழுது எளிமையாக எதிரிகள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், எதிரிகளை உருட்டி விட்டுறலாம் ஈஸியாக. மேலேருந்து அவங்க தள்ளுனாங்கன்னா கீழே அவங்க உருண்டே வந்துடுவாங்க. அப்படி ஒரு ஆபத்தான பகுதி. ஆனால் காலேப் இந்த மலை பட்டணங்களை சுற்றி போரிட்டு இந்த அறுபத்தி ஆறு பட்டணங்களையும் அவர் பிடித்தார். தேவஜனமே, பரிசுத்தாவினால் உண்டான பலனால எண்பது வயதிலும் இவருடைய பலன் குன்றி போகல. தேவஜனமே, இந்த புதிய மனுஷனா இருந்தபடியினால, தேவனிடத்துல வைராக்கியமா, தேவனிடத்துல பக்தியா, விசுவாசத்தோட இருந்ததுனால தேவன் அவரை புதிய கிருபைகளை கொடுத்தார், புதிய ஆசீர்வாதங்களை கொடுத்தார். நம்ம பார்க்க போற மூணாவது காரியம், தேவன் அவருக்கு புதிய கிருபைகளை கொடுத்திருந்தார். வாசிக்கலாம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
என்னுடைய தாசனாகிய காலேப் வேற ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
இதை கர்த்தர் ப்ராமிஸ் பண்றாரு காலேப்புக்காக. காலேப் போய் பார்த்து வந்த அந்த தேசத்தை நான் காலேப்புக்கே கொடுப்பேன், காலேப்புக்கும் அவருக்கு பின் அவரோட சந்ததிக்கு நான் கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். யோசுவா சுதந்திர வீதமா பிரிக்கும் பொழுது இந்த மலை பட்டணங்களை காலேப்புக்கும் அவரோட சந்ததிக்குமே கொடுத்தார். தேவஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மறையா இருக்கும் பொழுது, நமக்கு பயப்படக்கூடிய காரியங்கள் வரும் பொழுது சோர்ந்து போகிறோம். நம்ம நினைக்கிறோம், நான் போய் இதை எப்படி மேற்கொள்ள போறேன், இதை எப்படி போய் நான் சமாளிக்க போறேன், இந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன் நம்ம நினைக்கிறோம்.
உலகத்தில் இருக்கிற அவனை விட நமக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். இது உங்களால சாத்தியம் இல்லைதான். ஆனா தேவன் உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. வேலை செய்ய பலன் உண்டு, தொழில் செய்ய பலன் உண்டு, குடும்பத்தை நடத்துவதற்கு பலன் உண்டு. இல்லாதவைகளை அவர் இருக்கிறவைகளாய் அழைக்கிற தேவன். தேவஜனம், இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், உனக்கு புதிய ஆரம்பத்தை தரப்போகிறேன், விசுவாசிங்க. அவருடைய வசனத்துடைய வல்லமையை நீங்க விசுவாசிங்க. அந்த வசன வல்லமை உங்களுக்குள்ள பெருகும் பொழுது விசுவாசம் பெருக ஆரம்பிக்கும். அந்த விசுவாசம் பெருகும் பொழுது தேவன் அதை கனம் பண்ணுகிறவர். காலேப்பை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்ணீரோடு இருக்கலாம், மன வேதனைகளோடு இருக்கலாம். நான் விசுவாசத்தோட கூட சொல்லுகிறேன், இதை கொடுத்தவர் கர்த்தர். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில புதிய ஆரம்பத்தை தேவன் துவங்கி விட்டார். கலங்காதீங்க. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினால் எல்லாமாகும். பலம் அப்படிங்கிறது பண பலத்தை குறிக்குது. பராக்கிரமம் அப்படிங்கிறது மனுஷனுடைய பலனை குறிக்குது. பண பலத்தினாலும் இல்லை, மனுஷ சக்தியால இல்லை, தேவனுடைய ஆவியினால உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே புதிய ஆரம்பம், புதிய பலன், புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில துவக்க போகிறார். விசுவாசத்தோட எதிர்பாருங்க, அது இப்பொழுதே தோன்றும். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிறவர் நீர், புதிய ஆரம்பங்களை கொடுக்கிறவர் நீர். புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், நீங்க மாம்சமான நாட்கள்ல சுற்றி திரிந்தீங்கப்பா, நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தீங்க. உங்களை யாரெல்லாம் பார்த்தாங்களோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில புதிய ஆரம்பங்கள் உண்டானது. குஷ்டரோகிகளுடைய வாழ்க்கையில விடுதலை கொடுத்து அற்புத மனிதர்களாய் மாற்றினீர். லேகியோன் பிடித்த ஆவியுடைய மனிதனை நீங்க குணமாக்கி புதிய ஆரம்பத்தை கொடுத்தீங்கப்பா. லாசரு மரித்து போன லாசருடைய வாழ்க்கையில புதிய ஆரம்பத்தை கொடுத்தீங்க. எங்களுடைய வாழ்க்கையில கூட அநேகம் காரியங்கள் இனிமேல் முடிஞ்சு போச்சு, இனி அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா தேவன் வாக்கு கொடுத்த தேவன் புதிய ஆரம்பத்தை துவக்குகிறவர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பன். யாரெல்லாம் விசுவாசத்தோட உங்க அற்புதத்தை எதிர்பார்த்திருக்கிறாங்களோ உம்மாலே ஒரு புதிய ஆரம்பம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, விசுவாசத்தோட இருங்க, அவருடைய வசனத்தோடைய வல்லமையை விசுவாசிங்க. தேவன் புதிய ஆரம்பத்தை துவக்கி விட்டார். ஆமென். God bless you.